ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஆரி work blouse வந்து ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஃபுல் வீடியோவாக தான் இருக்கும், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து கட் பண்ணுற வீடியோ வந்து நான் எடுக்க மறந்துட்டேன், சாரி. இது ஸ்டிச்சிங் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு இதை மாதிரி வீடியோவில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னொரு ப்ளவுஸில் வந்து ஆரி work ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டிச்சிங் கட்டிங்லேருந்து ஸ்டிச்சிங்லேருந்து ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குதுன்னு எனக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் நல்லா சமமாக ஈவன் பண்ணி நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஃபுட்டு வந்து மாற்றிக்கோங்க. இது வந்து சிங்கிள் ஃபுட்டாக இருக்கும், அது வந்து மாற்றிட்டு இப்போ வந்து கரெக்டாக பேக் பார்ட்டு நம்ம அந்த ஜரி த்ரெட் பக்கத்துலேயே நம்ம வந்து தையல் போட்டுகிட்டே வரணும். அந்த பீடு வந்து டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு நீங்கள் வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. கரெக்டாக இங்கே பாருங்கள், நல்லா பொறுமையாக ஹேண்டில் பண்ணி தையல் போடுங்க. அப்போ தான் நீட் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை தச்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு தையல் மேலே ஒரு தையல் போட்டு நம்ம திருப்பி எடுத்து சுற்றிலும் தையல் போட்டு பேக் பார்ட்டும் எப்படி ஃபினிஷ் பண்ணுறோமோ அதை மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டும் அதை மாதிரி நம்ம தையல் போட்டு திருப்பி எடுத்துகிட்டு எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு 3 டாட்டும் நம்ம டாட் பிடிச்சிட்டு பட்டி வந்து ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தையல் போடணும். அது வந்து பட்டி மேலேயே தையல் போடுங்க. ஃப்ரண்ட் பார்ட் மேலே தையல் போட்டுறாதீங்க, உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் வந்து கொடுக்காது. ஃப்ரண்ட் பார்ட் மேலே தையல் போட்டிங்கன்னா இதை மாதிரி பட்டி மேலே தையல் போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நீட் ஃபினிஷிங் வந்து சூப்பராக கிடைக்கும். இதை மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு வந்து கட்டிங்லேருந்து ஸ்டிச்சிங்லேருந்து எல்லா இதுவுமே எப்படிலாம் ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட் ஃபினிஷிங் வந்திருக்குது. இதை மாதிரி பட்டியில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஊக் பட்டி ஐ பட்டிலாம் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கை ஸ்லீவும் வந்து நம்ம அடித்து திருப்பி எடுத்ததுக்கப்புறம் கையும் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ணுறோம். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த ஆம்கோலும் ஆம்கோலுங்க வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும், ரெண்டு சமமாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 3 தையல் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் இதை மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அதே மாதிரி தான் அவங்களுக்கும் போட்டு கொடுத்தேன். ஸ்லீவுக்கு வந்து ஆரி work வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அந்த பட்டே போதுன்னு சொல்லிட்டாங்க. நல்லா ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குதுன்னு பாருங்கள்.
இதை ஃபஸ்ட் டைம் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.